Avatar part த்ரீயோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம நெட்டேயா அதுக்கப்புறம் நோவா ரெண்டு பேருமே பறந்துட்டுருக்காங்க. அதில் நெட்டேயாவும் நோவாவும் அண்ணன் தம்பிங்க. இதில் கடைசியாக என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் எப்படி இறந்து போனேன் அப்படின்னு நெட்டேயா கேட்குறான். உன்னை கன்னால் ஷூட் பண்ணிட்டாங்க, என்னால் உன்னை காப்பாற்ற முடியல, ஆக்சுவலாக அதுக்கு நானும் காரணம், என்னை மன்னிச்சிரு. ஹே அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெட்டேயா சொல்கிறான். ஆக்சுவலாக நெட்டேயா இறந்து போயிட்டுருப்பான். இதெல்லாம் வந்து இவனோட அந்த மைண்டுக்குள்ளே நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயம். எப்படி இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா, அந்த மரத்தில் ஒரு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை தண்ணிக்குள்ளே நம்ம நோவா பண்ணிகிட்ருப்பான். தண்ணியில் இந்த மாதிரி நம்ம கிரியால் பண்ண முடியாது, நம்ம ஸ்பைடராலையும் தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருக்க முடியாது. ஸோ ரெண்டு பேருமே வெளியே என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்மளால் தண்ணிக்குள்ளே இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. கிரகணம் நடக்குது. இப்போ நெட்டீரி வந்து அந்த முத்து மாலையில் அவங்களோட அண்ணனை நினச்சி பாடிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம நெத்திரி ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்தே ஹீரோயின் தான். அந்த இறந்து போன அவங்களோட பையன் ஞாபகமாக அது பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஜாக் தண்ணிக்குள்ளேருந்து கன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது பார்ட் டூவில் அந்த லாஸ்ட் ஃபைட் நடக்கும் இல்லையா, அங்கேருந்து கன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் மிட்கைனா மக்கள் எல்லாமே வந்து அதெல்லாம் நம்ம தொட்டோம் அப்படின்னா நமக்குள்ளே பாய்சன் பரவ ஆரம்பிச்சிடும், அதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இவங்க வாகாயவாசிகளோட வெப்பன்ஸை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ நம்ம ஜாக்கும் வந்து ஸோ இவங்கெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு விஷயம் இதை வச்சு தான் அவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இதை நம்ம கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக் சொல்லுவான். ஆனால் ஜாக் சொல்கிறத அங்கே தலைவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ உன் குடும்பத்தோடு இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டனா அதெல்லாம் தூக்கி போட்டுடுவா அப்படின்வாங்க. இந்த பக்கம் நம்ம மைல்ஸ் கொரெச், அதாவது வில்லன் தான் காட்டுறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஜாக்கியும் நெத்தேரியும் போட்டு தள்ளணும்னு தான் பிளான் போடுறாங்க. அதாவது போன பாட்டில் ஒரு ஷிப்பை டேமேஜ் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு இவங்கள பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அந்த லேடி கமாண்டர். இந்த பக்கம் அவங்க அம்மாவோட வில்லு உடஞ்சி போயிருக்கும் இல்லையா, அந்த வில்லை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செரேயாவும் நோவாவும் பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஜாக் ஒரு அம்பில் வில்லை மாட்டி நம்ம நெத்தேரி கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் நெத்தேரிக்கு அவங்களோட பழைய வில் இழந்து போனதுனால வேறு எதை தொட்டாலும் அவங்களுக்கு உணர்ச்சியே வரமாட்டேங்குது. அதனால எதை தொட்டாலும் தூக்கி போட்டுறாங்க. இதை பார் ஜாக், நிச்சயமாக இதுக்கெல்லாம் அந்த ஆகாயவாசிங்க பதில் சொல்லி ஆகணும் அப்படின்வாங்க. நம்ம ஜாக்கு நானும் ஒரு ஆக ஆகாயவாசி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுவாங்க. இந்த பக்கம் ஸ்பைடரும் கிரியும் அதுக்கப்புறம் அந்த நோவா அவங்கெல்லாம் வந்து சந்தோஷமாக தண்ணியில் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா இந்த மாதிரி பயக்கான்ஸ் எல்லாமே வந்து ஒரு திருவிழாவை கொண்டாடுவாங்களாம் அப்படின்னு. அப்போ நைட் ஆகுது. நைட் ஆகிட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்பைடரோட மாஸ்கில் ஆக்சிஜன் தீர்ந்து போகுது. இந்த மாதிரி ஆக்சிஜன் பிரச்சனை இருக்கிறத அவங்க பேசிக்கிறாங்க. அப்போ திடீர்னு வான் வணிகர்கள் வராங்க, அதாவது ஏர் பீப்புள்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்களாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு நெத்தேரி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாக் வந்து வேறு இனத்தை சேர்ந்தவன், ஸோ நம்ம ஜாக்கை வெளியே கொண்டு போய் விட்டுட்டு வரணும் அப்படின்வாங்க. அங்கே இருக்கிறவங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவன் மாஸ்க் இல்லாமையாச்சும் வாழணும் இல்லையா, ஸோ நம்ம விட்டுட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்வாங்க. இப்போ திடீர்னு ஜாக்கும் நெத்திரியும் ஒரு பிளான் பண்ணுறாங்க, நம்ம பிக்னிக் மாதிரி வேணால் அந்த வான்வாசிகள் கூட போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஸ்பைடர் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெத்திரியும் ஜாக்கும் பிளான் போட்டிருப்பாங்க. அந்த வான் வணிகர்கள் உங்கள் எல்லாரையும் எங்களால் ஏற்றிட்டு போக முடியாது அப்படின்வாங்க. இது பாருங்கள், நான் ஒரு டொருக்கு மட்டும் இருந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம் அப்படின்வாங்க. இப்போ அங்கேருந்து இந்த ஆகாயவாசிகள் கூட, அதாவது இந்த வான் வணிகர்கள் கூட அவங்க கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் ஆட்டம் பாட்டம் சந்தோஷமாக இருக்குது.
இப்போ போகிற வழியில் ஜாக் வந்து நோவா கிட்ட நீ தான் தங்கச்சிங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம வில்லன் வந்து அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த டைமில் அங்கே ஒரு எதிர்பாராத ஒரு ஃபைட் நடக்குது. அதாவது கொள்ளையர்கள் வராங்க. கொள்ளையர்களுக்கு ஒரு பெண் தான் தலைவியாக இருக்காங்க. கழுத்தில் போடுறத நம்ம நோவா மறந்து வச்சிடுறான். அந்த இடத்துல அது பிளாஸ்ட் ஆகிடுது. ஸோ அவங்க கழு அவங்களுக்கு கான்டாக்ட் இல்லாமல் போயிடுது. இப்போ நோவாக்கு பதிலாக ஸ்பைடர் தான் தங்கச்சிங்களை பார்த்துக்கிறான். இப்போ அந்த இடத்துல திடீர்னு நம்ம நெய்டிரி வந்து இறங்கி ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கா. அதாவது பறந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பைடரை ஒரு ஆள் போட்டு தள்ள வரும்போது எங்கிருந்தோ ஒரு அம்பு வந்து அடிக்கும். இப்போ திடீர்னு பின்னாடி இருந்த ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஸ்பைடரையும் அவங்க தங்கச்சியும் காப்பாற்றிடுவாங்க. இப்போ அந்த வான் வணிகர்கள் வந்து ஒரு பறக்கிற விலங்கு கூட தான் போய்கிட்டு இருப்பாங்க. அந்த விலங்கை வந்து தீ வச்சு கொளுத்த சொல்லிடுறாங்க அந்த வில்லி. இப்போ நெட்டிரியோட முதுகுலேயோ அம்பு வச்சு தாக்கிடுறாங்க வில்லி. நெய்டிரி வந்து தோள்பட்ட காயப்பட்டு அங்கேயே விழுந்துடுறாங்க. இப்போ நம்ம வில்லிக்கும் நெத்திரிக்கும் ஃபைட் வருது. ஆனால் அதுலேயும் நம்ம வில்லி ஜெயிச்சு இந்த பறவையிலேருந்து நம்ம நெட்டிரியை கீழே தள்ளி விட்டுறாங்க. இப்போ ஸ்பைடரு அதுக்கப்புறம் ரெண்டு தங்கச்சிங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எஸ்கேப் ஆகுறாங்க. நோவா வந்து தனியாக ஒரு ச அந்த பறவையில் எஸ்கேப் ஆகுறான். இப்போ ஜாக் வந்து எவ்வளோ காண்டாக்ட் பண்ண நினைக்கிறான். ஆனால் அந்த கழுத்தில் மாட்டுறது எரிஞ்சதுனால காண்டாக்ட் பண்ண முடியல. பசங்கள்லாம் இப்போ காட்டுக்குள்ளே விழுந்துடுறாங்க. ஸோ இப்போ அந்த தங்கச்சிங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் ஸ்பைடர், இதுக்கப்புறம் இவன் யார் இது நோவா, அவங்க வந்து மறைஞ்சதை பார்க்குறாங்க. வரங் அப்படின்ற அந்த வில்லி வந்து அங்கே இருக்கிற ஆளுங்களோட ஜடையெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கான். வான் வணிகர்களோட ஜடையை கட் பண்ணிட்டதும் அவங்கெல்லாம் இறந்துடுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் காட்டில் தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜாக் வந்து அந்த ஷிப்பு விழுந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. இப்போ நெட்டீரியை வந்து அவங்களோட பறவை எழுப்புது. இங்கே ஸ்பைடரோட மாஸ்கில் இருக்கிற ஆக்சிஜன்லாம் தீரப்போகுது. ஸோ அந்த ஷிப்புக்கு மறுபடியும் போய் ஆகணும். பசங்கள்லாம் இப்போ ஷிப்பு கிட்ட போகிறாங்க. நம்ம ஜாக்கு ஸ்பிக் ஷிப்பாண்டு தான் இருக்கான். ஸோ இப்போ அந்த இடத்துல கர்னல் வரான். கர்னல் வந்து வில்லன். இப்போ வந்து ஜாக்கை கட்டி போட்டுறான். வேறு வழியே இல்லை, ஸ்பைடர் அதுக்கப்புறம் எங்கள் பசங்க, நம்ம பசங்களை காப்பாற்றணுன்னா நம்ம ஒன்றா சேர்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்னல் வந்து சொல்லுவான். அதாவது கர்னல் கிட்ட நம்ம ஜாக் சொல்லுவான், ஓ இந்த மாஸ்க் வந்து ஃபுல்லாக இருக்குது, அப்போ ஸ்பைடர் அங்கே தான் இருக்கான், ஆமாம் நம்ம போய் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கர்னலும் ஜாக்கும் ஒரு டீமாக போகிறாங்க. இப்போ நம்ம ஸ்பைடருக்கு ஃபுல்லாக ஆக்சிஜன் இல்லாமல் போயிடுது. நம்ம எய்வாவை வேண்டா நம்ம கிரி எய்வாவை வேண்டும் போது அந்த ஒரு பறக்கும் இல்லைங்களா, ஜொலிக்கிற மாதிரி, அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம எய்வா கூட கனெக்ட் பண்ணுறா. அந்த பறக்கிறதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம ஸ்பைடரோட வாயில் வைக்கிறா. இந்த மாதிரி அவள் பிரார்த்தனை பண்ணுறா எய்வா கிட்ட காப்பாற்றணும் அப்படின்னு. இப்போ மரத்தோட வேருங்களுக்கு கூடலாம் நம்ம கிரி வந்து கனெக்ட் ஆகிறா. நம்ம ஸ்பைடர் கூடவும் கனெக்ட் ஆகிட்டு எப்படியோ அந்த வானத்தெல்லாம் பார்த்து கும்பிட்டு எல்லாவும் என்னென்னவோ பண்ணுறா. திடீர்னு மயக்கம் வர மாதிரி ஆகிடுது. அங்கே வந்து யாருக்குமே எதுவுமே புரியல, ஏன் கிரி இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு. அப்போ திடீர்னு ஸ்பைடருக்கு வந்து கண்முழிப்பு வருது. அவனால் மற்ற மனுஷங்க மாதிரி இல்லாமல் ஈஸியாக சுவாசிக்க முடியுது. இதை நினச்சி அவன் கொண்டாடுறான். குரங்கு பையிலே கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம ஸ்பைடர் வந்து அங்கே கத்துறதை கேட்டு அங்கே ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஆகாயவாசிங்களுக்கு எங்கள் காற்று விஷம்னு கேள்விப்பட்டேன், இவன் மட்டும் எப்படி பொழைச்சான்? ஏய் நீ தானே ஏதோ பண்ணிட்டு இருந்த, நான் தூரமாக இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன், அந்த பொண்ணுக்கிட்ட தானே ஏதோ பண்ணிட்டு இருந்தேன். இல்லை நாங்கள் ஈவாவை வேண்டணும், ஈவாலாம் ஒன்றும் கிடையாது, நான் இப்போவே இவனை கொல்ல போகிறேன், உன்னால் முடிஞ்சால் ஈவாவை கூப்பிட்டு காப்பாற்ற சொல்லு. அதெல்லாம் முடியாது. அந்த டைமிங்கில் யாரோ பின்னாடி தான் சவுண்டு கேட்குது. பார்த்தா நம்ம ஜாக் வந்து கரெக்டாக வந்துடுறான். அங்கே இருக்கிற எல்லாருமே போட்டு தள்ள பார்க்குறான். இப்போ அந்த வில்லன் கர்னல் வந்து அந்த வில்லியோட தலையிலே கன்று வைக்கிறான். இப்போ நம்ம வில்லி அழுகுற மாதிரி வந்து அப்படியே பின்னாடி நம்ம வில்லன் கூட கனெக்ட் ஆகிடுறா. கனெக்ட் ஆகிட்டு ஓ உனக்குள்ளேயும் எய்வா மேலே வெறுப்பு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளே பேசிக்கிறான். இப்போ அந்த கன்னை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறா. இந்த மாதிரி இடி இடிக்கிற க கருவிங்க மாதிரி நிறைய எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அங்கே அவள் கொண்டாடுவா, இந்த மாதிரி எல்லாரையும் பிடிச்சிட்டோம் அப்படின்னு. அப்போ திடீர்னு எய்வாவோட சக்தியை வேண்டி, அதாவது நம்ம கிரி வந்து அங்கேருந்து தப்பிச்சிருவா. அங்கே இருக்கிற எல்லாரையுமே தப்பிச்சிருவா அந்த மரங்களோட உதவியை வச்சு. அவங்க தப்பிச்சிட்டாங்க, காட்டுக்குள்ளே தான் போய்க்கிருக்காங்க, நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், இல்லை நாம் பறந்து போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லி வந்து ஒரு வில்லத்தனமாக சொல்லுவாள். இந்த பக்கம் நெட்டிரியை காப்பாற்றிடுவாங்க. நெட்டிரியை காப்பாற்றிட்டு இருக்கும்போது நெட்டிரி அவங்க அம்மா கிட்ட, பசங்களை நான் காப்பாற்றி ஆகணும், பசங்களை நான் காப்பாற்றி ஆகணும், பசங்க எங்கே இருக்காங்க, பசங்க எங்கன்னு நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பசங்க எங்கே இருக்காங்கன்னு நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணும், என்னால் கண்டுபிடிக்க முடியும், அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜாக்கு, அதுக்கப்புறம் வில்லன், அதுக்கப்புறம் பசங்க, இவங்க எல்லாமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ வில்லன் கிட்ட ஜாக் வந்து பேசிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி நான் அவனுக்காக மட்டும்தான் அவங்க எல்லாரையுமே சும்மா விட்டேன், ஸ்பைடர் என் பையன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் வந்து பேசிகிட்டு இருப்பான். இதை பாரு, நீயும் நாவியில் சேர்ந்துட்ட, நீ மனுஷனாலாம் கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு, நீ நான் இந்த மாதிரி உன்ன மாதிரி துரோகம் பண்ணுறவன் கிடையாது, எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கிறதுனா இரு, இல்லைனா இப்போவே சண்டை போடலாம், என்கிட்ட கத்தி சும்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவான். அடுத்த நாள் காலையில் எந்திரிங்க, அவங்களாம் வந்துட்டாங்க. யார் பார்த்தா அவங்கெல்லாம் நெத்திரியோட அம்மா அந்த ஃபேமிலி தான். இப்போ அவங்களெல்லாம் பார்த்ததும் நம்ம கேர்னல் வந்து மறைஞ்சு காட்டுக்குள்ளே ஓடிடுறான். அதை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு எதிரி இல்லையா, ஸோ இப்போ வந்து இவனால் எப்படி சுவாசிக்க முடியுது அது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லுவான். இப்போ இவங்கெல்லாம் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போவாங்க. ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் பார்த்தா அந்த பையனால் சுவாசிக்க முடியுது, அவங்ககிட்டருந்து ஏதாச்சும் ஒன்றத்தை எடுத்து நம்ம எல்லாராலையும் சுவாசிக்க முடியும்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம ஸ்பைடருக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அவனோட உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு உயிரினம் வாழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது அவனோட முதுகுலையும் இந்த கிரிக்கு இப்போ பண்ணுறா பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுற சக்தி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம கிரி வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவள் வந்து எய்வாவை கூப்பிட்றா. எய்வா எங்கே இருக்கீங்க, எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்வா. இப்போ அவளுக்கு அந்த ஸ்ட்ரோக் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ மறுநாள் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி எய்வா என்னை நிராகரிக்கிறா, நீ எப்படி பிறந்தன்றதை பற்றி நாங்கள் சொல்லியே ஆகணும், நீ கிரேஸ்க்கு கிரேஸோட அவதாருக்கு பிறந்தவ, அதாவது அவள் செயற்கை முறையில் உன்னை பெற்றெடுத்தா, நாங்கள் இதை உங்ககிட்ட சொல்லணுமா வேணாமான்னு தெரியல, நீ ஒரு அப்பாவே இல்லாத குழந்தை அப்படின்னுவாங்க. அதை கேட்டதும் கிரி வந்து ரொம்ப இதாயிடுவா. அவள் பிறக்கும்போது உனக்கு அப்பாவே கிடையாதுமா, அவள் எய்வாவோட கருணையில் பிறந்தவ, ஆமாம் எய்வாவே உன்னை உருவாக்கினா, எய்வாவோட கருணை நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எய்வா என்னோட கருணை அப்படின்னு, எய்வாவோட கருணைனா அப்படின்னா அவங்க ஏன் நான் கேட்டால் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்னை அவங்க நிராகரிக்கிறாங்க, அது மட்டும்தான் உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜாக்கை கூப்பிட்டு பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு வேளை ஸ்பைடருக்கு இந்த மாதிரி மாஸ்கே இல்லாமல் உயிர் வாழ விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மக்கள் எல்லாம் மறுபடியும் ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை ஸ்பைடரை கொல்லணும்னு தோணுச்சுனாலும் நான் கொன்னுடுவேன், நீ எதுவும் சொல்லக்கூடாது, ஏ ஸ்பைடரை பற்றி அப்படியெல்லாம் பேசாத, நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நெத்திரி கோவமாக போவாங்க.
இப்போ துல்குன்ஸை வேட்டையாடுறதுக்காக மறுபடியும் வருவாங்க. பார்ட் டூவில் வந்த மாதிரியே தான் ஒரு துல்குனை வேட்டையாடிடுவாங்க. ஆனால் அதில் ஒரு சயின்டிஸ்ட்க்கு அதுக்கு விருப்பமே இருக்காது. இப்போ நெத்திரியை மறுபடியும் இந்த கிராமத்துக்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, கடலில் இருக்கிற இடத்துக்கு. அந்த இடத்துல இருக்கிறவங்களில் நம்ம நெத்திரிக்கு பேண்டேஜ் போட்டு விட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆகாயவாசியை எப்போ உங்கள் டீம்லேருந்து தூக்க போகிறீங்க, அது நாங்கள் கூடிய சீக்கிரம் தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முறைச்சிக்கிறாங்க. இப்போ நைட் வந்து டுல்குன்ஸ் எல்லாமே வந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பயக்கானை வந்து நாங்கள் நாடு கடத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயக்கான் சொன்னதுனால தான் அவங்களாம் அங்கே போனாங்க. அதன் மூலிமா ஒரு டுல்குன் வந்து இறந்து போயிருக்கு. ஸோ அதனால் பயக்கானை நாடு கடத்துறாங்க. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதுதான் சபையோட இறுதி முடிவுன்னு சொல்லுவாங்க. நோவாக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். பயக்கான்னால தான் நம்ம வந்து உயிரோடு இருக்கோம், உங்கள் பசங்க எல்லாத்தையுமே பயக்கான் தான் காப்பாற்றணும் அப்படின்வாங்க. நம்ம ஜாக் வந்து வழக்கம் போல் கூட்டிகிட்டு போயிட்டு நீ தப்பு பண்ணுற, ஒழுங்காக பெரியவங்களுக்கு மரியாதை நடந்துக்க அப்படின்வாங்க. இதை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஜாக் வந்து இல்லை உன்னால தான் உன் அண்ணன் இறந்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். இந்த மாதிரி பேச்சு வாக்கில் சொன்னதும் நம்ம நோவாக்கு ஃபுல்லாக சென்டிமெண்ட்டாக இதாகிடும். மற்றது எதுவுமே அவன் காதில் விழாது. இல்லை நான் ஒன்றும் அவன் சாவுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக போயிடுவான். நம்ம ஜாக் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பான். இப்போ வந்து நம்ம நெட்டிரி சொல்லுவான், இந்த பாருங்க அந்த ஆகாயவாசியை நான் கொலை பண்ணியே தீரணும், அவனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. இப்போ அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா, நம்ம நமக்கே பாதுகாப்பு யாராச்சும் கொடுக்கணும், நான் இப்போவே போய் அவனை கொலை தான் போகிறேன், போய் கொன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் நம்ம ஜாக்கு. ஆனால் ஒரு நிமிஷம், நானும் ஒரு ஆகாயவாசி தான், நான் நாலு அஞ்சு விரலில் இருக்கேன், இதை பாரு நீ வந்து வித்தியாசமானவன், இல்லை நானும் ஒரு ஆகாயவாசி தான், நம்ம ஒன்றா இல்லையா அப்படின்வாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம நோவா வந்து கன் எடுத்து அவனுக்கு அவனே சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கிரியும் சிறையும் வந்து காப்பாற்றிடுவாங்க. இதை பாரு நாங்கள் இருக்கோம், உன்னோட அம்மாவோட அம்பு இருக்குது பற்றியா, அதை நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்னல் வந்து ஸ்பைடர் தேடி போய்கிட்டு இருப்பான். யாருமே ஸ்பைடர் இருக்கிற இடத்த சொல்லவே மாட்டாங்க. கடைசியாக நானே ஒரு இடத்துக்கு போகிறேன், ஸ்பைடர் தேடி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து Ash People இருக்கிற இடத்துக்கு போவாங்க நம்ம கர்னல். இப்போ நம்ம கர்னல் வந்து நிறைய கன்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வருணுக்கு சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு பார்க்குவாங்க. அங்கே இருக்கிற ஆளுங்களில் ஒரு ஆளை ஷூட் பண்ணி காமிப்பான். ஸோ இதன் மூலிமா வருண் வந்து சரி நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு புகை மாதிரி ஒன்று ஹீரோக்கு போட்டு விடுவாங்க. இப்போ நீ உண்மையை தான் பேச போகிற, நான் உன் இதயத்தை சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறேன், நீ சொல்லு எதுக்காக இப்போ நீ என் கூட வர, நாம் சமம்னு நீ நினைக்கிறியா? அது மட்டும் இல்லாமல் நான் இந்த உலகத்தையே ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறேன். என்னோடய மக்கள் எல்லாரையுமே எய்வா எடுத்துக்கிட்டாங்க. எய்வா அப்படின்றவங்க ஒருத்தங்க கரியவே கிடையாது, ஒரு வீக்கான மதர் மாதிரி தான், ஒரு வேளை அவள் உயிரோடு இருந்தாலும். சரி சொல்லு, நாம் ஈக்குவலாக இல்லை நான் உன்னை விட பெரியவன், ஸோ நீ உண்மையை மட்டும்தான் சொல்ல போகிற இல்லை, சரி சொல்லு நம்ம ஒன்றா சேரலாமா, இல்லை நீ இந்த பண்டோரை முழுக்க நெருப்பை நெரிக்கணும்னு ஆசைப்படுற, ஆனால் உனக்கு என்ன மாதிரி ஒரு அடிமை தேவை அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் சொல்லுவான். என்ன மாதிரி ஒரு அடிமை இருந்துச்சுன்னா நீ நிச்சயமாக இந்த உலகம் ஃபுல்லுத்தையுமே ஈஸியாக நெருப்பு எழுதி வச்சிருவ, நான் உனக்கு பல வித்தைகளை கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ நம்ம வில்லியும் வில்லன் மேலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவா. இப்போ ஒவ்வொரு கண்ணும் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வில்லிக்கு சொல்லி கொடுத்துட்ருப்பான். ஸோ இதன் மூலிமா அவங்களுக்கு காதலும் மலருது. இப்போ நம்ம கிரியும் ஸ்பைடரும் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்குவாங்க. இந்த மாதிரி டுல்குன் ஃபெஸ்டிவல் வந்து ஒன்று நடக்க போதான், அங்கே மொத்த டுல்குன்ஸும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி பாட்டெலாம் பாடுவாங்களாம் கிரகணம் நடக்கிற வேலையில். இப்போ நம்ம நோவா வந்து பயக்கான் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அதுக்கு சரியாக வந்து சொல்லுவான், பைக்கான் ஸ்பாட்டு கேட்காத இடத்துல தூரமாக இருப்பான், அதாவது டுல்குன் சத்தமே கேட்காத இடம் அளவுக்கு தூரமாக போயிட்டேன்னா அங்கே பைக்கான் இருப்பான், நீ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். இப்போ செரையா சொன்னது அடுத்த செகண்டே நோவா கிளம்பி போயிடுவான். ஸோ நம்ம செரையா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவான், இந்த மாதிரி நோவா கிளம்பி போயிட்டான் அப்படின்னு. டுல்குன்ஸ் ஃபெஸ்டிவல் அப்போ ஏதாச்சும் சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. இல்லை அந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு அங்கே இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. இப்போ இடி புயல் மழையெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம கிரியும் நம்ம ஸ்பைடரும் வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமிங்கில் நம்ம ஸ்பைடரை வந்து கர்னல் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான். நம்ம கிரி வந்து இந்த மாதிரி சொல்லுவான், ஆகாயவாசிங்க மறுபடியும் இந்த ஊருக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. ஜாக் நீ எங்கே இருந்தாலும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு மட்டும் கேட்கும். ஸோ வந்து நம்ம Neytiri கிட்ட கிரியையும் அந்த குட்டி பொண்ணையும் கொடுத்துட்டு ஜாக் வந்து அங்கே போவான். அவன் வரத்துக்குள்ளே அங்கே இருக்கிற இடத்த நாசம் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க கர்னல். இந்த மாதிரி நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் கன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. இதை பாரு, சண்டை நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான், நான் வரேன், நீ எங்கள் எல்லாரையும் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்கை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அந்த மக்களையும் எதுவும் பண்ணாமல் வந்துடுவாங்க. இப்போ மனுஷங்க வாழ்கிற இடத்துக்கு நம்ம ஜாக்கையும் ஸ்பைடரையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நம்ம கர்னல் வந்து இந்த மாதிரி அவங்களோட ஃபீமேல் அந்த கமாண்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம புது ஆளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவங்க பேர் வருங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு காட்டுவாசியை என் டீமில் சேர்த்துக்கணும்னு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமாண்டர் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜாக்கை பிடிச்சிட்டாங்க. இப்போ பக்கம் நம்ம ஸ்பைடரோட தொண்டையில் விட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நம்ம பயக்கானை தேடி பசங்கள்லாம் போயிருக்காங்க கடலுக்குள்ளே. அப்போ பசங்க எல்லாரையுமே வந்து ஏதோ ஒரு விலங்கு அட்டாக் பண்ணுது. அதாவது ஆக்டோபஸ் மாதிரி இருக்கிற ஒரு உயிரினம் அங்கே இருக்கிற எல்லாரையுமே அட்டாக் பண்ணுது. அப்போ கடைசியாக செரேயா வந்து நம்ம நோவாவை காப்பாற்றிடுவான். இந்த மாதிரி பயக்கான் வந்து காப்பாற்றிட்டான் உன்னை அப்படின்னு. இந்த பக்கம் இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிடறாங்க அவனோட உடம்புல ஒரு உயிரினம் இருக்குது அப்படின்னு. இதை பாரு, அதை பிரித்து எடுக்க முடியுமா? எடுக்க முடியும், ஆனால் இறந்துருவான் அப்படின்வாங்க. அவன் சாவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கர்னல் சொல்லியிருப்பான். ஸோ இந்த பக்கம் கர்னல் வந்து நம்ம ஸ்பைடர் கிட்ட பேசிட்டு இருப்பான். பேசிட்டு இருக்கும்போது ஸ்பைடர்னு சொல்லுவான், இந்த மாதிரி உன் அம்மா வந்து உன்னை பெற்றதுக்கு அப்புறம் இறந்து போயிட்டா, இந்தா இதுதான் உன்னோட அப்பாவோட ஃபோட்டோ, நான் தான் இவன், இவனோட நினைவுகள் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். உன்னோட அம்மா ஒரு வீரமங்கை தெரியுமா, அவள் வீரமரணம் அடைஞ்சா. இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், உன்னை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீ செயின் கொடுத்துட்டு போயிடுவான். இந்த பக்கம் நம்ம பயக்கான நம்ம நோவா கண்டுபிடிச்சிருவான். இப்போ பயக்கான் சொல்லுவான், என்னோட இனத்தில் இன்னும் ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் இருக்காங்க, அதாவது மற்ற எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்க, அதாவது டுல்குன்ஸ் எல்லாம் இருக்காங்க, நம்ம பயக்கானோட இனத்தில் ஒரு பொண்ணு மட்டும் இருக்கான் டனோக் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கும் வந்து தூண்டில் முள் மாட்டியிருக்கு. இந்த பக்கம் டாக்டர் சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை பாருங்க, அது வந்து ஒரு தெய்வீக உயிரினம், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சயின்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல டாக்டர் அயன் அப்படின்றவங்க சொல்கிறாங்க. அந்த டுன்குல்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ற இடத்துல நீங்கள் பாம்பு பிளாஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த இனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற கமாண்டர் வந்து உங்கள் கருத்து ஏற்கப்பட்டது, ஆனால் நாங்கள் அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜாக்கும் கர்னலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கூண்டுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜாக் வந்து கர்னல்கிட்ட சொல்கிறான், நீ வந்து முன்னாடி தான் ஒரு ஆகாயவாசியாக இருந்த, இப்போ நீயும் நாவிகளில் ஒருத்தன், உன்னோட உடம்பை பாரு, சுற்றி இருக்கிற இந்த பூமியை பாரு, இந்த பூமியில் அதாவது இந்த பேண்டோரான்ற கிரகத்தில் நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சக்திங்க ஜாஸ்தியாக இருக்குது, காலையில் ஆறு மணிக்கு நீ இறந்துருவ ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இந்த பக்கம் Neytiri வந்து அவங்க கொடுத்த பாம் ஒன்றத்தை எடுத்துக்குவா. இப்போ அங்கே இருக்கிற Ash பீப்புளில் ஒருத்தனையை போட்டு தள்ளிட்டு Ash பீப்புள் மாதிரி எவ்வளோ கெட்ட போட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போவா. இப்போ இந்த பக்கம் ஒரு கீ செயின் வாங்கினால ஸ்பைடர், அதை வச்சு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவான். அதாவது அவங்க ஆள் மாதிரியே கெட்ட போட்டுட்டு நம்ம ஸ்பைடரும் தப்பிச்சு போயிடுவான். அதாவது ரெண்டு பேருமே பேரலாக பண்ணுறாங்க.
காலையில் உன்னை ஷூட் பண்ணிடுவாங்கன்னு ஜாக் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸ்பைடர் வந்து இப்போ மற்ற ஆளுங்க கெட்டப்லேயே வந்து நார்மலாக இருப்பான். இந்த பக்கம் வருங்கோட கழுத்தில் கத்தியை வச்சு ஜாக் எங்கன்னு சொல்லிட்டு நெத்திரி கேட்டிருப்பான். இப்போ நெத்திரிக்கும் வருங்குக்கும் ஃபைட் நடந்துட்டு நெத்திரி தப்பிச்சு போயிடுவா. நம்ம ஜாக்கை வந்து அந்த அயோன், அதாவது ஒரு நல்ல டாக்டர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. இந்த பக்கம் நம்ம வருண் வந்து அந்த பாம்பை பிளாஸ்ட் பண்ணதும் அங்கே இருக்கிற எல்லாமே டக்கு டக்குன்னு வெ வெடிக்க ஆரம்பிக்குது. ஒரு ஜேசிபி வச்சு ஜாக்கை வந்து அந்த அயன், அதான் நல்ல டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விடுதலை பண்ணிடுவாங்க. ஸோ அயன் வந்து என் பேர் அயன், நான் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டுல்குன்ஸ் எல்லாம் கூடுற இடத்துல அவங்க பிளாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல பயங்கரமாக ஃபைட் நடந்துட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம அயன் வந்து தப்பிச்சிருவாங்க. நம்ம ஜாக்கும் பழைய கெட்டப்புக்கு மாறிடுவான். அதாவது அந்த ஷர்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவான். இப்போ அந்த இடத்துல ஸ்பைடர் வந்துடுவான். என்ன ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாக்கை ஷூட் பண்ணுங்க அப்படின்வாங்க. அதாவது ஸ்பைடர் ஷூட் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் கொடுத்துருப்பான்ல கர்னல். ஸோ அவனை ஷூட் பண்ணக்கூடாதுன்னு ஜாக் வந்து காப்பாற்றிடுவான் நம்ம ஸ்பைடர். நெத்திரி வந்து ஜாக் தான் என்ன காப்பா ஸ்பைடர் தான் என்ன காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் சொல்லுவான். இப்போ வந்து நெத்திரி வந்து சரி வாங்க இங்கேருந்து முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக போயிடுவாங்க. இப்போ ஜாக் வந்து ஸ்பைடரை வந்து நாம் ஸ்பைடரை கொண்டு தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஒருவேளை மனுஷங்களாலையும் மாஸ்க் இல்லாமல் வாழ முடியும்னு இவங்களுக்கெல்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா பூமி அடித்த மாதிரி இவங்க இந்த உலகத்தையும் அடிச்சிருவாங்க அப்படின்வாங்க. ஸோ நீ சொன்னதான் கரி, நான் ஸ்பைடரை போட்டு தள்ளியே ஆகணும் அப்படின் போது இல்லை அவன் உன்னை காப்பாற்றிருக்கான் ஜாக் அப்படின்னு சொல்லுவான். ஸோ நம்ம நெத்திரி வந்து இந்த மாதிரி மேக்கப் போட்டதுனால தான் இந்த மாதிரி கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் போயிருக்கு நம்ம குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பா. இந்த பக்கம் நம்ம ஸ்பைடரை போட்டு தள்ளுறதுக்காக நம்ம ஜாக் வந்து கத்தியை கிட்ட வச்சுட்டு இருப்பான். இது பாரு உனக்கு என்ன பிடிக்கும்ல, திரும்பி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு குத்துற மாதிரி வந்துடுவான். ஆனால் குத்த மாட்டான். அதுக்கப்புறம் நெத்திரியும் வந்து இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணல, நான் நல்லவங்க தான், நம்ம வேறு ஏதாச்சும் வழி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கக் பண்ணிக்குவாங்க. அடுத்த பாட்டு வேணும்னா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சேனலுக்கு வராதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.